கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 10 மாதம் நம்மளை நடத்தி கொண்டது தேவனுக்கு நான் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். 11ஆம் மாதத்திற்குள் நடத்தி கொண்டு போகிறேன். தேவனாய் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு முன்பாக இருக்கிறதற்காக, எங்களோடு கூட இருக்கிறதுக்காக, இந்த மாதம் சர்வ வல்லமையுள்ள தேவன் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்கள் காணப்போறதற்காக உமக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரம் ஏறெடுக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த மாத வாக்குத்தத்தமானது நாம் வாசிப்பதற்கு முன்பதாக நீங்கள் அதை ஆமேன் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தங்களை ரிசீவ் பண்ணிக்கொள்ளும்படி உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். ஆமேன் என்று சொல்வது வேதத்தில் தெளிவாக வசனத்தின் மூலம் நமக்கு காணப்படுகிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவருக்குள் ஆம் என்றும், நம்மால் அவருக்கு தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. கிறிஸ்துவின் மூலமாக நமது ஆமேன் தேவனின் மகிமைக்காக அவரிடம் செல்லுகிறது. நீங்கள் ஆமேன் சொல்லும் போதெல்லாம் தேவனிடத்தில் மகிமைக்காக அது செல்லுகிறது. ஆமேன் சொல்லாமல் இருக்காதீர்கள். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ள பொறுமையோடும் நீங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த 10 மாதம் பொறுமையோடு காத்திருந்தீங்க. 11ஆம் மாதம் நீங்கள் எத்தனை ஆமேன் சொல்லியிருந்தீர்களோ அந்த ஆமேன் எல்லாம் தேவனுடைய மகிமைக்கு சென்றபடினா இந்த 11ஆம் மாதம் அவைகளெல்லாம் அவர் நிறைவேற்ற செய்ய போகிறார். நான் என் கண்களால் அதை கண்டு கொண்டிருக்கிறேன். ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, இதே போல ஒரு 11ஆம் மாதம் தான் எனக்கு ஆமையானவர் எல்லா 11 மாதமும் ஒவ்வொரு அற்புதங்களும் அதிசயங்களையும் அதிகமாய் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு 11ஆம் மாதம் இதே போலதான் தேவனாய் கர்த்தர் எனக்கு கொடுத்த தரிசனத்தின்படி ஒரு நாள் இரவு நானும் என்னோடு கூட சேர்ந்த 5 பேரும் 1.25 மணி நேரத்தில் நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் எனக்கு கொடுத்த தரிசனத்தின்படி அந்த ஜெப வீடை கட்டி எழுப்பும்படியாக ஜெபித்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். 365 நாளும் நீ ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு பதில் 329வது நாள் அது பிரதிஷ்டை நாள் என்று ஆவியானவர் எனக்கு அதை எழுதி காட்டினார். பிரியமானவர்களே, அந்த இரவு அதை நாங்கள் உடனே எழுதி வைத்து ஜெபிக்க தொடங்கினோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுது 3 ஆண்டுகள், இந்த 11ஆம் மாதம் 25 3 ஆண்டுகள் முடிய போகுது. தரிசனத்தில் கண்ட அதே ஜெப வீட்டை கர்த்தர் எங்களுக்கு கட்டி, எங்களுக்காக சொந்த வீட்டை கர்த்தர் காட்டினபடியே அவர் தந்த சொன்னபடியே கட்டி முடிக்க கர்த்தர் உதவி செய்தார். நான் உங்களுக்குள் ஆமேன் ஆமேன் என்று எத்தனை முறை சொன்னனோ அதை இப்பொழுது அதில் நான் காண்கிறேன் கண்களால். இன்றைக்கும் உங்களையும் நான் அப்படியே உற்சாகப்படுத்துகிறேன். ஆமேன் சொல்லி ரிசீவ் பண்ணியிருந்தீங்கன்னா 10 மாதமும் நிச்சயமா 10 மாத வாக்குத்தத்தம் 11ஆம் மாதம் நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதியாகமம் 45:18. உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நீங்கள் தேசத்தின் நன்மை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். இந்த மாதம் கொழுமையானவைகளை சாப்பிடுவீர்கள். எகிப்து தேசத்தின் சிறந்த நிலத்தில் உங்கள் நிலத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். தேசத்தில் விளையும் நன்மைகளை இன்றைக்கு நாம் எந்த தேசத்தில் இருக்கோம், இன்றைக்கு நான் UAE இருக்கிறேன், இந்த தேசத்தின் நன்மையை நாங்கள் புசித்து கொண்டிருக்கிறோம். அப்படி தேவன் நம்மளை எகிப்து தேசத்தின் நன்மையை புசிக்கும்படியாக யோசேப்பை அங்கே தேவன் கொண்டு சென்றார். இந்த யோசேப்பை யார் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், யோசேப்பு ஒரு சொப்பனக்காரனாக காணப்பட்டார். அவருடைய 17வது வயதில் ஆதியாகமம் 37:1-3 வரைக்கும் பார்த்தீர்கள் என்று சொன்னார், 17வது வயதில் அவனுக்கு தேவன் சொப்பனத்தை கொடுத்தார். அவருடைய தகப்பனார் இந்த யோசேப்பை குறித்து நாம் அதிகமாக இந்த வசனங்களை வாசிக்கும் போது அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கும் ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா, நம்முடைய கணவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. தகப்பனின் நேசத்தையும் பலவரண அங்கிகளையும் பெற்றவன் இந்த யோசேப்பு. தாயின் நிந்தையை நீக்கிய மகன். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு உங்கள் பிள்ளைகள் தாயின் நிந்தையை நாமான ஷாதாரபா நீக்கி போட போகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யோசேப்பின் தாயின் பேர் யாரு? ராகேல் இல்லையா? அந்த ராகேலை பற்றி உங்களுக்கு தெரியும், லேகல் ராயல். அந்த ராகேலுக்கு குழந்தைகள் இல்லாதபடினால் அவள் தன் கணவரிடத்தில் போய் எனக்கு குழந்தை கொடுன்னு கேட்கும்போது, இன்றைக்கு குழந்தை இல்லாத மகள்களும் அவருடைய கணவர்களுக்காக சொல்லிக்கிறேன், கவலைப்படாதீங்க, உங்க நிந்தையை கர்த்தர் மாற்றி போடுகிற ஆண் குழந்தையை உங்களுக்கு தருகிறார், தந்துவிட்டார், தந்து கொண்டே இருக்கிறார். ஏற்கனவே தாமதமாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் மீது யோசேப்பின் ஆசீர்வாதம் வந்து தங்குவதாக. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 32 அவர் சொல்றாரு, தேவன் அல்லவோ உன் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார் என்று சொல்லி, நான் தேவனா என்று கேட்டான். பிரியமானவர்களே, உங்களுடைய கணவர்கள் தேவர்கள் அல்ல, ஆனால் என் தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதங்களோடு உங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கும்படி தேவன் உங்களுக்கு குழந்தைகளை தருவார். இந்த மாதமானது இந்த மகன் மூலம் தேவ தயவு உங்களுக்கு கிடைக்கிற மாதம். எந்த ஆண் பிள்ளையா இருந்தாலும் தேவ தயவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. ராகேலை தேவன் என்ன செய்கிறார்? 22ஆம் வசனம் நினைத்திருந்தார். ராகேலுக்கு தேவன் யோசேப்பை கொடுத்தார், நிந்தை நீங்கப்பட்டது. அப்படி நிந்தை நீங்கும்படி பெற்றெடுக்கப்பட்ட அந்த பிள்ளையினால் பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்குங்க. அது எந்த மாதம் உங்க பிள்ளைகளாலும் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் காண போறீங்க. பிரியமானவர்களே, அந்த 11வது மாதத்தை கடந்து செல்வது என்பது ஆதியாகமம், சங்கீதம், ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் ஆகிய இந்த அதிகாரங்களில் 44ஆம் வசனத்திலிருந்து 44ஆம் அதிகாரத்தில் 48ஆம் அதிகாரம் வரையிலும் இந்த 5 அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பார்த்து என்றால் இது ஒரு தீர்க்க தரிசன பயணத்தை மேற்கொள்வதாக தோன்றுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த 44 48 அதிகாரம் வரை ஆதியாகமத்தை வாசிக்கும் போது தீர்க்க தரிசன பயணத்தை நீங்கள் தொடங்க போகிறீர்கள். உங்களுக்காக வந்த வாக்குத்தத்தங்கள் ஆமென் என்று ரிசீவ் பண்ணிதீர்கள் என்றால் தீர்க்க தரிசன பயணங்கள் உங்களுக்கு வெளிப்பட்டு புதிய துவக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு உண்டாக போகிறது. கர்த்தருடைய வார்த்தையை பெற்று அறிவிப்பதன் மீதமாக இதையெல்லாம் யார் கேட்கணும்? காது உள்ளவன் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆமேன். நீங்க காது உள்ளவர்கள் ஆமேன் சொல்லி இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்கள். பாருங்க, இது நோக்கங்களை முடிப்பதற்கும் முழுமையாக நிறைவேற்றுவதற்குரிய மாதமாக இந்த மாதம் காணப்படுகிறது. ஆமேன். ஹல்லேலூயா. அடுத்தது, இது ஒரு நேர்மறையான அல்லது எதிர்மறையான காரியங்கள் உங்களை குழியில தூக்கி போட்டிருந்தாங்கன்னா அந்த எதிர்மறையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறார். ஆமேன். புதிய துவக்கத்திற்கான மாதங்க. நீங்க கர்த்தருடைய சமூகத்திலிருந்து புதிய பாதைகள் கடந்து போறீங்க. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியும், அதாவது உங்களை குறித்த தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற மாதம். ஆமேன். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் இந்த மாதம். ஆமேன். ஆசீர்வாதங்களை காண்பீர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. ஜெபித்து தேவனை தேடுகிற மாதம். ஆமேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, புதிய தளங்களை உருவாக்கி தேவன் புதிய உலகங்களுக்குள் அடியெடுத்து வைக்கும்படி உங்களை இந்த மாதம் நடத்துவாராக. உங்களுக்காக புதிய புதிய காரியங்கள், அதாவது புதிய தளங்கள், புதிய வேலை, புதிய ஸ்தலம், எல்லாவற்றையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி அதற்குள் நீங்கள் நுழைய போறீங்க. நீங்கள் பழக்கமான எல்லைகளை கடந்து நீங்க இப்ப இருக்கிற எல்லைகளுக்கு இந்த கானான் தேசத்திலிருந்து எங்க யோசேப்பை கொண்டு போட்டார், எகிப்திற்கு கர்த்தர் கொண்டு போனார் பாருங்க. கடந்து புதிய பிரதேசங்களுக்குள் நுழைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். யோசேப்பை கர்த்தர் வைத்திருந்த திட்டமும் சித்தமும் அதுதான். அதை கர்த்தரே நுழை வைத்தாரண்டா. எனக்கு அருமையான பிள்ளைகளே, நீங்களும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேங்க, இந்த யோசேப்பின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளும் மீது இறங்கட்டும், ஒவ்வொருடைய கணவர்கள் மீதும் இந்த ஆசீர்வாதம் வந்து தங்குவதாக என்று சொல்லி நான் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அதற்கு பரிசுத்தாவின் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் எபேசியர் 1 நாம் 19 வாசிக்கிறோம். பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை எடுத்துக்கொண்டு செல்கிறதை அறிய முடியும். நமக்குள்ளே ஆசீர்வாதங்கள் நிச்சயமா தேவன் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்து தரிசித்து ஜெபித்து நடந்தீர்கள் என்றால் இந்த யோசேப்பை போல உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என்னையும் என் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதங்கள் அவருக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் காணப்படுகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, யோசேப்பை தன் சகோதரர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் இல்லையா, குழியில் தூக்கி போட்டு விட்டார்கள். அந்த குழியில் தூக்கி போட்டவுடனே பொறாமை கொண்டபடினால் ஏன் தகப்பன் அவனை அதிகமாக நேசித்தார், இவனை சொப்பனம் கண்டு சொல்லுகிறார். அப்பவே அவர்களுக்கு தெரிந்த சொப்பனம் நிறைவேறும் என்று சொல்லி, உங்களை விட ஒருத்தவங்க உயர்றாங்கன்னு நினைச்சா உங்க மேல பொறாம தான் படுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல உள்ள வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்குதா, மேல் போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருக்குதா, இல்ல குடும்பத்துல உங்களை உயர்த்தி வச்சிருக்காங்களா, ஊழியத்துல கர்த்தர் உங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாரா, நிச்சயமா பொறாமை எரிச்சல் வரும். நான் சொல்றேன், அந்த பொறாமையை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றுகிற மாதம் இது. உங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிற மாதம், உங்களை கர்த்தர் அடையாளப்படுத்தி காட்டுகிற மாதம். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இங்க பாருங்க, யோசேப்போட கதை உங்களை எல்லாருக்கும் தெரியும். 30ஆம் அதிகாரத்தில் 37ஆம் அதிகாரத்தில் எல்லாம் வாசித்தீர்கள் என்று சொன்னா, அவனுடைய அந்த பலவர்ண அங்கியை அவர்கள் எடுத்துக்கொண்டு அவனை குழியில் தூக்கி போட்டு விட்டு போய்விடுறார்கள். ஆனால் அங்கிருந்த யோசேப்பு என்ன செய்கிறார் இல்லையா, ராஜாவோட அரண்மனைக்கு கொண்டு, இடையில் நிறைய காரியங்கள் நடக்கிறது இல்லையா, அவர் சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம். ஏன்னா தேவனுடைய திட்டம் அவன் எகிப்து தேசத்திற்கு செல்வனும் கோஷேன்ங்கிற அந்த நாட்டில் கொண்டு போய் கோஷேனின் ஆசீர்வாதத்தை யோசேப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் ஆசீர்வாதமாக இருந்தால்தான் அவன் மற்றவர்களுக்கும் தகப்பனுக்கும் சகோதரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அவன் ஆசீர்வாதமாக இருக்க முடியுங்க. தாயின் நிந்தையை மாற்றின பிள்ளைகள் இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் நீங்கள் இவ்வளவு நாள் முயற்சி எடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்குள் நுழைய முடியலையா, கர்த்தர் கொண்டு போய் நிறுத்த போகிறார். இந்த மாதம் நீங்க தாய்க்கு நிந்தையை மாற்றுகிற பிள்ளையா இருக்கிறீங்க, தகப்பனை போஷிக்கிற பிள்ளையா இருக்க போறீங்க, ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கு நீங்க பகிர்ந்து கொடுக்கிற பிள்ளைகளா இருக்க போறீங்க. இங்கே யோசேப்பின் வாழ்க்கையிலும் அதுதானங்க நடந்துச்சு. அங்கே அவர்கள் விற்று போட்டார்கள். ஆனா வருடங்கள் கழிந்தது, அங்கே பஞ்சம் வந்தபடினால் அவருடைய தகப்பனார் என்ன செய்கிறார், இவர்களை அழைத்து நீங்கள் எகிப்தில் சென்று நமக்கு தானியங்களை கொண்டு வாங்க, நாங்கள் சாகாமல் இருக்கும்படி தானியங்களை கொண்டு வாருங்கள் என்று. அப்படி அந்த பஞ்ச காலத்தில் அவங்க செல்லும் போதுதான் யோசேப்பு தன் சகோதரர்களை அடையாளம் கண்டு கொண்டார். ஆனா யோசேப்போட சகோதரர்களோ அடையாளம் கண்டு கொள்ள, அதே போலதான் நீங்க அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க, உங்களை உயர்த்தி வைக்க போறாருங்க, உங்களுக்கு நன்மையும் சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார். அநேக பிள்ளைகள் என்னிடத்தில் வந்து சொல்லி கதறிக்கொண்டு அழுவார்கள், என்னை கேவலப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்த, நான் உயர முடியல, என்னை சம்பளத்தை உயர்த்த மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவு கடுமையா வேலை பார்க்கிறேன், என்னால் எழும்ப முடியல என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். இன்றைக்கு இதை கேட்கிற வாலிப பிள்ளைகளை, என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அநேக சகோதரர்கள், அநேக தகப்பன்மார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில போய் கொண்டிருப்பீங்க. பொறாமையினால் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை தடையா இருக்கிறதா? என் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை போல நீங்கள் பொறுமையா இருந்தீர்கள் என்று சொன்னார், நிச்சயமாக தரிசனங்கள் சொப்பனங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறதா, அதை நிறைவேற்றுகிற தேவன் அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. இந்த யோசேப்பினிடத்தில் இந்த 44ஆம் அதிகாரத்திலும் 45ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் 45ஆம் அதிகாரம் 1-4 வரையிலும், 4-18 வரையிலும், அதற்கு 18-28 வரையிலும் 3 பகுதியாக நீங்கள் பிரித்து வாசித்து பாருங்களேன், அருமையாக இருக்குங்க. இந்த யோசேப்பினிடத்தில் சகோதரர்கள் வந்து அவன் அடையாளம் கண்டு கொண்டான். அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை பார்த்தவுடன் உள்ளாரே போய் அழுகிறாங்க. இதே மாதிரிதான் தேவன் உங்களை தூக்கி எறிஞ்சவங்க, உங்களை உதாசீனப்படுத்தவர்களை காணும்போது தேவன் நிச்சயமாக அது சந்தோஷத்தின் அழுகையாக உங்களை கொண்டு வருவார். இன்றைக்கும் அந்த சகோதரர்களை பார்த்த உடனே அங்கே இருக்கிறவர்கள் பாருங்கள், எபிரேயர்களும் எகிப்தியர்களும் ஒன்றாக இருந்து சாப்பிட மாட்டார்களாம். அங்கே இருக்கிறவர்களை எல்லாம் வெளியே போக சொல்லிட்டு தன் சகோதரர்களுக்கு முன்னாக போயிருந்து ஆயத்தப்படுத்தின பந்தியில, இதுதாங்க உங்களுக்காக ஒரு பந்தி ஆயத்தப்படுங்க, தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணியிருந்தார், நிச்சயமாக அந்த பந்தியில் கர்த்தர் உட்கார வைப்பார். அங்கே சகோதரர்களோடு அவன் நான் தான் உங்கள் சகோதரன் சொல்லும் பொழுது அவன் கத்தி அழுதது பார்வோனின் அரவணை முழுவதும் கேட்டதா. அப்படி அவன் அழுதிருக்கிறான். அப்படி ஒரு அழுகை வந்திருக்குது பாருங்களேன். அப்ப எந்த அளவுக்கு அவன் வந்து அசனப்படுத்தப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு கஷ்டப்பட்டு நெருக்கப்பட்டிருக்கலாம். அப்பா, இன்றைக்கு இதே நிலைமையில் நீங்க இருக்கிறீங்களா? என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவரை காணப்படுகிறார். அருமையானவர்களே, யோசேப்பு தன் சகோதரன் பென்யமீனை கட்டிக்கொண்டு அவன் அழுகிறான். அடுத்தது யாரு? தன் சகோதரர்கள் ஒவ்வொருவரையாக பென்யமீனையும் அடுத்த சகோதரர்களையும் கழுத்தில் கட்டி கொண்டு கட்டி தள்ளி அவன் அழுகிறானுங்க. அந்த அழுகை அவர்களுக்கு புரிந்துவிட்டது, என்னோட சகோதரன். அவர்கள் ஆனால் பயந்தார்கள், பயப்படுறார்கள். இதே போலதான் உங்களை பார்த்து மற்றவர்கள் பயப்பட நாட்களும் கூட வரப்போகுது. பயந்து அவர்கள் மிரண்டு போயிருக்கும்போது யோசேப்பு என்ன சொல்றான் பாருங்களேன். 4ஆம் வசனத்தில் யோசேப்பு சொல்கிறார், அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்டே போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்டவர்கள் போட சகோதரன் யோசேப்பு நான் தான் என்று சொல்லிட்டு அவன் சொல்றான், நீங்க என்னை பார்த்து பயப்படாதீங்க, என்னை பார்த்து கலங்காத, சஞ்சலப்பட வேண்டாம். ஏன்னா தைரியமுள்ளவனுங்க யோசேப்பு. சொப்பனம் கொடுத்த தேவன், தரிசனம் கொடுத்தவர் தேவன், அது நிறைவேற காலமுறையின் பொறுமையா இருந்தானுங்க. அந்த பொறுமை தாங்க இன்றைக்கு அவனை வந்து மற்றவர்களுக்கு, அவனை வேதனைப்படுத்தினவர்களுக்கும், அவனை துக்கப்படுத்தினவர்களுக்கும், அவனை உதாசீனப்படுத்துவர்களுக்கும் தைரியம் சொல்ல முடியுதுங்க. இன்றைக்கு இதே சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கலாம். நீங்க மற்றவர்களை உங்களை என்னதான் செய்திருந்தாலும் அவங்கள ஆசீர்வதிங்க. அவங்க உங்க முன்னால் வரும்போது அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் நினைங்க. நிச்சயமா என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்களேன், யோசேப்பு சொல்றான், ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஹல்லேலூயா. எப்படி ஒரு நல்ல இருதயம் பாருங்களேன் யோசேப்புக்கு. ஜீவரட்சணை செய்ய முடியாது, அதாவது நீங்கள் மரித்து போகாதபடி பஞ்சம் நேரிட்டு இருக்குது, உங்களுக்கு ஜீவனுக்கு உங்கள் பிழைப்புக்குள்ளதை கொடுக்க முடியும். எனக்கு என்னை தேவன் முன்னமே ஆயத்தப்படுத்தி இங்கே கொண்டு வந்திருக்கார். இன்றைக்கு UAE பட்டணத்துல மாதிரி அநேக வெளி தேசங்களில் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நான் சொல்றேன், நீங்க கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு நீங்க சம்பாதிக்கிறது பலன் இல்லாமல் போகாது. அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நீங்கள் அநேகர்களுக்கு ஆசீர்வாதமானவர்களாய் கண்டிப்பா இருப்பீர்கள் பிரியமானவர்களே. இந்த யோசேப்பு அப்படி சொல்லி, நீங்க சீக்கிரமா என் தகப்பனிடத்தில் போய் தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். பாருங்க என்ன சொல்றான், எகிப்து தேசம் அனைத்துக்கும் தலைவராய் வைத்தார். இதை கேட்கும்போது ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களையும் இப்படியாக ஆசீர்வதித்து அவர் உயர்த்த சித்தமுள்ளவராய் காணப்படுகிறார். அப்படி சொல்லி தன் தகப்பனிடத்தில் அனுப்பி தகப்பனையும் அவர்கள் கொண்டு வந்து பாருங்களேன் ஆசீர்வதிக்கிறார். அங்க தேவன் எவ்வளவு பெரிய நல்ல தகப்பனுங்க. இங்கே தன் தகப்பன் அங்க 18வது வசனத்தில் அவன் சொல்றான் பாருங்க, அதுதான் நம்முடைய வாக்குத்தத்தம். அவன் சொன்னது அப்படியே நிறைவேறுது பாருங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் சொப்பனங்களும் அப்படியே நிறைவேறுது. நீங்களும் விசுவாசித்தீங்க, இந்த வாக்குத்தத்தம் சொப்பனங்களும் உங்களுக்கு நிறைவும். உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, எல்லா தேசத்தின் கொழுமையை நன்மையை அவன் செய்யறான். ஆசீர்வதிக்கும்படி தேவன் இவனுக்கு கொடுத்ததை அவர்களுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்க மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று தேவன் கொடுத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களே, நீங்க புதிய பாதையில புதிய இடத்துல வந்திருக்கீங்களா? மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், நாமளும் அவர்கள் நன்மையோட நினைத்தீர்கள்னு சொன்னா தேவன் உங்களை நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தத்தின்படி நீங்களும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நான் என்னோட அனுபவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேங்க. இதை கேட்கிற வாலிப பிள்ளைகளை துவண்டு போகாதீங்க.
நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுடைய தாய்கள் நிந்தையை மாற்றி போடுவீர்கள். உங்கள் தகப்பனுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் சகோதரர்களுக்கு ஆசீர்வாதம் இருப்பீர்கள். உங்கள் கூட இருக்கிறவர்களுக்கு, நான் உங்கள் நண்பர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். சபைக்கு ஆசீர்வாதம், தேசத்துக்கே நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. இந்த 11ஆம் மாதம் நிச்சயமா உங்களை கர்த்தர் அப்படித்தான் வைக்க போகிறார். காத்திருந்ததுக்கு பலனை தேவன் உங்களுக்கு தருகிறார். பிரியமானவர்களே, இந்த அதிகாரத்தில் எல்லாவற்றையும் முக்கியமான பகுதி என்ன தெரியுமா? முக்கியமான தேவன் உங்களோடு என்ன பேச விரும்புகிறாண்டா, இந்த மாதம் தேவனுடைய சர்வ வல்லமையும் மன்னிப்பையும் வெளிப்படுத்துகிற மாதம். தேவன் பாவம் செய்தவர்களையும் துரோகம் செய்தவர்களையும் அவர் மன்னிக்கிற மாதங்க. நீங்களும் மன்னிப்பீங்களா? தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் மன்னிக்கிறவர். தேவன் மன்னித்து பாவம் செய்தவங்களையும் ஆசீர்வதிக்கிறார். யோசேப்புடைய சகோதரர்களையும் தகப்பனையும் கூட என்ன செய்கிறார்? தகப்ப சகோதரர்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். அவர் மன்னிச்சிட்டார். நீங்களும் மன்னிங்க, அவர்கள் ஆசீர்வதிங்க, நீங்களும் ஆசீர்வாதத்தினால் உயர்ந்து கொண்டே போர்கள். மனிதர்கள் செய்த தீமை தேவன் ஒரு பெரிய மனுஷன் செய்த தீமையெல்லாம் தேவன் என்ன செய்யல, ஒரு பெரிய தீமையை அவர் நினைக்கல. அதையெல்லாம் என்ன செய்துட்டார்? நன்மையாக மாற்றி ஒரு பெரிய குடும்பத்தை காப்பாற்றினார். அதே போல உங்களையும் கொண்டு தேவனாய் கர்த்தர் செய்வாருங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தமானது எனக்கு ரொம்ப பிரியமான வாக்குத்தத்தம். இதை அநேக ஆண்டுகள் நான் இந்த அதிகாரத்தை படித்து படித்து வாசித்து வாசித்து நான் ஜெபித்த ஆண்டுகள்ங்க. ஒவ்வொரு வருடம் 11ஆம் மாதம் 11ஆம் தேதி இதை சொல்லும் பொழுது நமக்கு உபாகமம் 1:11 சொல்லுது. இப்ப இருக்கிறத விட 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிக்கிறார். நீங்கள் மட்டுமல்ல, நானும் என் கணவர் என் பிள்ளை மட்டுமல்ல, நீங்களும் இதை கேட்கிற ஒவ்வொரு ஆமேன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணி உங்களுக்கு இந்த 10 மாதம் கொடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களையும் நீங்க விசுவாசித்து நடந்திருந்தால் நிச்சயமாக கோசேன் தேசத்துக்குள் கர்த்தர் கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தூக்கி எறியப்பட்ட இடத்துல கர்த்தரை உயர்த்தி உங்க தலை எண்ணெயினால் அபிஷேகம் நீங்கள் ஆசீர்வதிக்கிற மாதம் இது. நீங்கள் நன்மையை காணுகிற மாதம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மாதம், மற்றவர்கள் கொடுக்கிற மாதம், மற்றவர்களை போஷிக்கிற மாதம், மற்றவர்களை உயர்த்தி நீங்க காட்டுகிற மாதமாக இருக்கும். அவர்கள் செய்த தவறுகளை அவர்கள் குழியில் போட்டதை யோசேப்பு நினைக்கலங்க. அவர்களுக்கு அவனை கேவலமா நினைச்சது, பேசுற அந்த முறுமுறுத்து அவன் பொறாமை கொண்டு நினைக்கலங்க. அவனுக்கு ஒரு இருதயம் இருந்துச்சு யோசேப்புக்கு. அப்படிப்பட்ட இருதயம் உங்களுக்கு இருக்குமாயின் நிச்சயமாக என் தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். விசுவாசிங்க. நான் விசுவாசிக்கிறேங்க, நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வார்த்தைகளும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தான் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் தேவன் நமக்குள்ளே நிறைவேறுகிறார். ஏனென்றால் இது ஒரு தீர்க்க தரிசன பயணத்தை மேற்கொள்ளுகிற தீர்க்க தரிசன பயணத்துக்குள் நுழைகிற மாதம் இது. விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தாவே, குடும்பங்களுக்கும் சகோதரர்களுக்கும் எல்லாருக்கும் தேசங்களுக்கும் சபைகளுக்கும் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் இயேசப்பா. வியாதிகள், பலவீனம், நோயோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவனே உம்முடைய தழும்புகளால் நீ சுகப்படுத்துவீராகப்பா. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தட்டுமாப்பா. குழந்தையில்லாத மகள்கள் ராகேல்களை போல நிந்திக்கப்பட்டவர்கள் கர்த்தர் குழந்தைகளை கொடுத்திருக்கிறீங்க. தாமதமாய் பெற்ற குழந்தைகள் யோசேப்பின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளட்டுமாப்பா. இன்னும் குழந்தை இல்லாத மகள்களுடைய நிந்தைகளை கர்த்தர் நீக்கப்பட்டு அவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்து இந்த யோசேப்பை போல ஆசீர்வாதமான பிள்ளைகளை மாறட்டும் இயேசுவே. புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அப்பா அப்பா, ஆவிக்குரிய கண்கள், பிரபஞ்சத்தின் அதிபதி சாத்தான் கட்டி வைத்த கண்கள் திறக்கப்பட்டு, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டால் தான் இந்த ஆசீர்வாதம் எனக்கு உண்டு என்றவர்கள் விசுவாசித்து ஆமென் சொல்லி காத்து பொறுமையோடு இருப்பார்களப்பா. அப்படிப்பட்ட பொறுமையை கொடுங்க. பொறுமையோடு இருக்கிற அநேக வாலிப பிள்ளைங்க இருக்காங்க இயேசப்பா. அவர்களுக்கு இந்த மாதம் ஆசீர்வாதத்தின் மாதம், புதிய பாதைக்குள் கடந்து சென்று தேவன் புதிய காரியங்களை செய்து அவர்களை உயர்த்துகிற மாதமாக மாறட்டும் இயேசப்பா. காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகளை கொடுங்க. திருமணமாகாத பிள்ளைகளோட திருமண காரியங்களை கர்த்தர் ஒழுங்குபடுத்தி கொடுங்க. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியங்களை கொடுங்க அப்பா. தீராத வியாதி நோயில் இருக்கிற பிள்ளைகளை சுவே நீங்க விடுவீங்கப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் கொடுங்க தகப்பனே. ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்கப்பட்டு கட்டவிழ்க்கப்பட்டவர்கள் கட்டப்பட்டு விடுவிக்கப்பட்டவர்களாகி அவர்களை அவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் தகப்பனே. மரண படுக்கையில் இருக்கிறவர்களை கர்த்தர் நீ தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை நான் அநேக ஆண்டுகள் சுதந்திரித்துக் கொண்டு தரிசித்து நடந்து விசுவாசித்தேன். என் கண்கள் அந்த ஆசீர்வாதங்களை காண்கிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் அப்படி ஆசீர்வதிப்பீராகப்பா. ஒவ்வொரு கணவர்களையும் ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் யோசேப்பின் ஆசீர்வாதத்தை நிரப்புங்க. அவர்கள் அத்தனை பேர் இதை கேட்கிற அத்தனை பேரும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. கர்த்தர் வைத்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஒவ்வொரு ஆசீர்வாத நன்மைகள் ஒவ்வொருவர் மீது வந்து இறங்கட்டும் இயேசுப்பா. தடைகள் கட்டுகள் இயேசுவின் நாமத்தை உடை தருகிறேன். பரிசுத்தாவின் உதவி செய்வீராக. இந்த மாதம் முழுதும் ஒவ்வொருவரையும் வழி நடத்துங்க கர்த்தர். இந்த மாதம் அநேகர் இந்த ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டு சாட்சிகளை பகிரட்டும் அப்பா. மகிமை தேவனுக்கே உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் எங்களுடைய ஆமென் என்று சொல்ல மகிமை உமக்கு வந்து கொண்டே இருக்கட்டும். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. இந்த ஜெபத்தை எங்களை ஒவ்வொருக்காம எடுக்கிற கிறிஸ்துவுக்குள் ஆமென் என்று ஆமென் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், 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 ஆமென். Praise the Lord. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென். உங்களுடைய சாட்சிகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all. Amen.